இந்த மைலேஜ் லைஃப் இந்த உரம் வந்து இயற்கையாக நான் இங்கே தென்னை மரம் வச்சிருக்கு. நான் இங்கே இல்லை, இயற்கை நான் வந்து வெளிநாட்டில் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து 2 வருஷமாச்சு. 2 வருஷமாக இந்த தென்னந்தோப்பில் 100 மரத்துக்கும் வெறும் 1100 150 தேங்காய் தான் வெட்டிக்கிட்டு இருந்தோம். இந்த உரத்தை வச்ச பிறகு இந்த மேடம் வந்து சொன்னாங்க, இந்த உரத்தை வாங்கி வச்சு பாருங்கன்னு. எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் வச்சதுக்கு அப்புறம் எனக்கு நம்பிக்கை இப்போ வந்துருச்சு. 1100 தேங்காய் வெட்டி கொடுத்து இப்போ 2700 800 வரை தேங்காய் இப்போ வெட்டி விட்டுருக்கிறேன், இளநீ வெட்டி விட்டுருக்கிறேன். அதனால இப்போ மீண்டும் மீண்டும் இதை வாங்குறதுக்கு எனக்கு ஆர்வம் வந்துருச்சு. நான் அது மாதிரி என்னோட தெரிஞ்ச ஆளுகிட்டையும் சொல்கிறேன், வாங்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் நல்ல பலன் இருக்குது எனக்கு. இந்த உரம் வச்ச பிறகு தென்னை மரம் தேங்காய் தென்னை மரத்து மேலே எனக்கு அவ்வளோ ஆர்வம் வந்துருச்சு.
சூப்பர்.
எங்கள் ஊர் வந்து கீழக்கலங்கல். என் பேர் முருகையா.
ம்.
எங்கள் தங்கச்சி தான் இந்த பாப்பா நீலவேணி மூலியமாக தான் இந்த உரத்தை நான் வாங்குறதுக்கு ஆரம்பித்தது. 2-3 டைம் வந்து என்கிட்ட 4 டைம் சொல்லினாங்க. எனக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் நீ வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கி வச்சு பாருங்கண்ணே, அதுக்கப்புறம் இந்த பலனை பற்றி பேசுவி அப்படின்னு எங்கள் தங்கச்சி சொல்லிச்சு. அந்த நம்பிக்கையில் எனக்கு வாங்கலையும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ ஃபுல் நம்பிக்கை அது மேலே எனக்கு வந்துருச்சு. இந்த உரம் வச்சா இவ்வளோ பலன் இருக்குது. ஏன்னா நான் வாங்கினது 10 பாக்கெட் வாங்கினாலும் 12,000 10,000 போடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, துட்டை பற்றி. அதுக்கப்புறம் எனக்கு இப்போ 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வந்துருச்சு இந்த 4 மாதத்தில். சரிதானே? இதுதான் எனக்கு நீங்கள் கொடுக்கையிலலாம் நம்பிக்கை கிடையாது.
ம்.
வச்ச பிறகு எனக்கு இப்போ புல் நம்பிக்கை வந்துருச்சு.
நீங்க ஒரு மாசமும் நாங்க ட்ரை பண்ணி கேட்டதுக்கு நீங்க வேண்டான்னு தானே சொன்னீங்க.
கேட்டு கேட்டு வந்தியா உங்களுக்கும் ஒரு உங்க நீங்கள் இப்படி பழைய பழைய வந்து கேட்க நினச்சி தான் நான் பிறகு தட்டி சொல்ல முடியாமல் வாங்கினேன். ஆனால் அது எனக்கு தான் பலனாக இருந்திருக்கு. அது கண்டிப்பான பலன்.
ம். என் பேர் நீலவேணி. நான் அந்த my life style கம்பெனியில் பிஸ்னஸ் இப்போ எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். என் ஊர் கீழக்கலங்கல். இந்த அண்ணனுக்கு வந்து நான் தென்னந்தோப்புக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது வந்து வேண்டாம் வேண்டான்னு ரொம்ப அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ ஒரு மாதம் அலைஞ்சு திரும்ப உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும்னே அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து கொடுத்தோம். இதில் அந்த நாங்கள் நம்பிக்கை கொடுத்ததுல வந்து எதுவுமே இல்லாமல் அதுலேருந்து அதிகப்படியான நம்பிக்கை அந்த அண்ணனுக்கு வந்திருக்கு. இந்த உரத்து மேலே அக்ரி ப்ராடக்ட் தான் கொடுத்தோம். இது நல்லா தென்னை மரம்லாம் நல்லா காய்க்குமா, ஒரு காய் கூட உதிரல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப எங்களுக்கு கால் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல பலன் கொடுத்துருக்கு பூஸ்டாவும் இந்த குரோமேஜிக்கும் மரம்.
பக்கத்துல.